ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1619, 5/3/2024 செவ்வாய்க்கிழமை. தர்ம வேலி கொண்ட அரங்கனே, தவபலம் கொண்ட தேசிகனே, பெருமை மிக்க ஞான உலகம் படைக்க பிரணவ குடில் படைத்த குருராஜனே, அரசனே அரங்கனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் 22ஆம் நாள், 5/3/2024 செவ்வாய்க்கிழமை. வரமென அரங்கன் திருவடி பற்றி வையகத்தில் உலகோர் ஞானம் பயின்றால் அறமாக உலகமெல்லாம் ஆற்றல் பெருகி இனிதே ஆன்மீக ஞானவான்கள் ஆளுகின்ற ஞான பூமியாக அற்புதம் தன்னை இந்த பேருலகம் அடைய நேரும். அடையவே உலக மாற்றம் நிகழ்த்தும் வண்ணம் ஆறுமுகன் என் அவதாரம் எடுத்திருக்க தடையற கலியுக மக்கள் தவராசான் வாழ் பிரணவ குடில் நோக்கி வந்தால் போதும். வருகின்ற காலமே வையகத்தில் ஞானர் சித்தர் காலம் பெருமை மிக்க ஞானவான்கள் ஆட்சி காலம் பிசைகின்றி இனிதே அரங்கேறும். அரங்கேற அரங்கன் படை உலகமெல்லாம் நிரம்பி ஆக்கமுடன் அன்னதான சேவையாற்றி தேக்கமின்றி ஆறுமுகன் என் வழிபாட்டையும் தேசிகனின் நாம ஜபத்தையும் முழங்கி வர வருகவே உலகோர் வழிமொழிந்து வணங்கி வந்தால் போதும். வையகத்தில் உலக மாற்றம் இனிதே நடந்தேறும். தயவான அரங்கன் கொள்கைதான் தரணியை ஆளக்கூடும். நேயமான அரங்கன் தொண்டர் படைகள்தான் நில உலகே நிர்வகிக்கவும் ஞான வழி மாற்றவும் கூடும். ஆகவே உலகோர் அரங்கன் ஞான படைகளை ஆதரித்து அனுசரித்து உலகோர் ஏற்று ஆற்றல் பட இணைந்து வந்தால் போதும், உலக மாற்றம் சடுதி காணும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.